Devara படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் மட்டும் உலகம் முழுக்க 172 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கிறதா ப்ரொடக்ஷன் டீமே இப்போ ஒரு புது போஸ்டரோட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 2024இல் ரிலீஸ் ஆன இந்தியன் சினிமா படங்கள்லையே முதல் நாளில் அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் கல்கி 2898 ஏடி. இந்த படம் டே ஒனில் மட்டும் உலக அளவில் 191.5 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Devara. இந்த படம் முதல் நாளில் மட்டும் உலகம் முழுக்க 172 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் the greatest of all time 126.32 crore வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் குண்டூர் காரம் 94 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் ஸ்ட்ரீ 2 76.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் செகண்ட் ஹையஸ்ட் ஓப்பனிங் டே கிராசர் ரெக்கார்டை 2024இல் Devara செட் பண்ணியிருக்கு. இதுவே இந்தியன் சினிமாவோட all time top 5 opening day கிராசர்னு list எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் RRR 223 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் பாகுபலி 2 214 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் கல்கி 191.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் சலார் 178.7 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Devara 172 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் KGF 2 உடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஃபிஃப்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை Devara செட் பண்ணியிருக்கு. நம்ம இந்தியன் சினிமாலேயே பாகுபலி அண்ட் ஆர்ஆரில் நடித்த ஹீரோக்கள் தான் அதிகமான 150 க்ரோர் ஓப்பனிங் டே கலெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. அனிருத் மியூசிக் பண்ண படங்கள்லையே அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Tollywood movie Devara 172 crore, second பிளேஸில் Kollywood movie Leo 148.5 crore, third பிளேஸில் பாலிவுட் மூவி ஜவான் 129.6 க்ரோர். கரெக்டாக பாலிவுட்டில் ஒரு மூவி, டோலிவுட்டில் ஒரு மூவி, கோலிவுட்டில் ஒரு மூவின்னு டாப் 3ல் அனிருத் வச்சுருக்காரு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.